Good morning friends, welcome back to my channel. Friends, நம்ம கார்டனில் இருக்கக்கூடிய heliconia பிளான்ட்ஸை பற்றி நம்ம பார்ப்போங்க. இது வந்து heliconia பேர்ட் ஆஃப் பாரடைஸ் அப்படின்னு இந்த பிளான்ட்ஸுக்கு நேம் இருக்குங்க. இது ரொம்பவே அழகான ஒரு க்யூட்டான அட்ராக்டிவான ஃப்ளவர்ஸை கொடுக்கக்கூடிய பிளான்ட்ஸுங்க. இது வந்து நம்ம கார்டனுக்கு ரொம்பவே ஒரு ரிச் லுக்கு கொடுக்குங்க. நம்ம கார்டனே ஒரு பியூட்டிஃபுல்லாக மாற்றக்கூடியதாங்க இந்த பிளான்ட்ஸு. நம்ம கார்டனுக்கு இதில் ஒரு ஒன்று ரெண்டு பிளான்ட்ஸ் இருந்தாலே போதும், அவ்வளோவுக்கு நம்ம கார்டன் சூப்பராக க்யூட்டாக மாறுங்க. அதோட ஃப்ளவர்ஸ் பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்து அது பார்க்குறதுக்கு லுக் லைக் ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் மாதிரியே இருக்குங்க. அதோட லீஃப் அண்டு ஃப்ளவர்ஸ் சேம் வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் லுக் தாங்க இருக்குது. இந்த பூக்களுக்கும் நல்ல ஒரு டிமாண்ட்ஸ் இருக்குங்க ஃப்ளவர் ஷாப்பில். நார்மலாக இந்த ஆந்தூரியம் ஆர்கிட்ஸ் இந்த மாதிரி பூக்கள் வந்து பூக்களுக்கு நல்ல டிமாண்ட்ஸ் இருக்குங்க. ஏன்னா அது வந்து அதிகமாக வந்து டக்குன்னு வந்து வாடாமல் இருக்கும், நல்லா வந்து நிறைய நாளைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ அதே மாதிரி தாங்க இந்த heliconia ஃப்ளவர்ஸும் ஒன் மந்த் வரைக்கும் இப்படியே இருக்குங்க. எந்த வந்து ஃபேடும் ஆகாதுங்க. இது வந்து அதனால தான் இது வந்து வந்து இதுக்கு டிமாண்ட்ஸ் அதிகமாக இருக்குது. இது டெக்கரேட்டிவ்ஸுக்காக அண்டு இது பொக்கே பண்ணுறதுக்காகவும் இந்த ஃப்ளவர்ஸ் வந்து பயன்படுத்துவாங்க. இது வந்து நம்ம குறைந்த ஒரு மெயின்டெனன்ஸு போதுங்க. அதிக அளவு வந்து நம்ம கேர் கொடுக்க வேண்டாம். ஈஸியாகவே நம்ம கார்டனில் செட் பண்ணக்கூடிய வளர்த்துக்கக்கூடிய ஒரு பிளான்ட்ஸ் தாங்க இந்த heliconia பிளான்ட்ஸ். நம்ம வந்து ஒன் டைம் இதுக்கு வந்து பாட்டிங் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா, ஃபெர்டிலைசரோட பண்ணணும் அப்படின்னா வருஷம் பூரா வந்து அதே ஃபெர்டிலைசர் எடுத்துட்டு நமக்கு வந்து பூக்கள் நிறைய கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பிளான்ட்ஸ் தாங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பாட்டிங் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ஸுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து மண் கலவை எப்போவுமே ரொம்பவே இதுக்கு லூஸாக இருக்கிறது மாதிரி பார்த்துக்கணும். ரொம்ப டைட்டாக வந்து இருக்கக்கூடாது. அப்போ தான் அது வந்து நிறைய வேர்கள் வந்து விட்டு நிறைய அடிஷ்னல் பிளான்ட்ஸு வருங்க. நான் இப்போ பாருங்கள், இந்த பிளான்ட்ஸ் வந்து ஒரு சிக்ஸ் இன்ட்டு சிக்ஸ் வந்து பாட்டில் தாங்க வச்சுருக்கேன். இப்போ ஒரே ஒரு பிளான்ட்டு தாங்க நான் வச்சுருந்தேன். எவ்வளோ சப் பிளான்ட்ஸ் இருக்குது அப்படின்னு பாருங்கள். அந்த பாட்டு ஃபில்லாகவே இருக்குது. அந்த அளவுக்கு சிறிய சிறிய கன்றுகள் வந்துகிட்டே இருக்குங்க. இந்த மாதிரி வ வரக்கூடிய டைமிங்கில் நமக்கு ஃப்ளவர்ஸும் இருந்துகிட்டே இருக்குங்க. இந்த மாதிரி ஒரே ஒரு செடி வச்சா போதும், நமக்கு வருஷம் பூரா பூக்கள் பூத்துட்டே இருக்குங்க. இப்போ வந்து பாட்டிங் வந்து நம்ம மிக்ஸ் மிக்ஸ் பண்ணுற டைம் டைமிங்கில் வந்து நல்லா வந்து நம்ம வந்து ட்ரை லீவ்ஸோட கம்போஸ்ட் வந்து கொடுக்கணுங்க. அது வந்து ரொம்பவே இந்த செடிகளுக்கு பிடிக்கும். ஸோ அது கொடுத்தாலே போதும், வேறு எந்த உரங்களும் நமக்கு இதுக்கு வந்து தேவை கிடையாது. இதை பாருங்கள், இந்த க செடிகள் இந்த வந்து சப் பிளான்ட்ஸை பாருங்கள், எப்படி ஒரு வாழை மர கன்றுகள் மாதிரி இருக்குது. அந்த ஆரோ ரூட்டோட பிளான்ட்டோட செடி எப்படி இருக்குமோ ஸோ அதே மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம இந்த மாதிரி ப்ரிப்பரேஷனோட நம்ம வந்து இதை நடக்கூடிய டைமிங்கில் வந்து நல்லாவே வளருங்க, நல்ல செழிப்பாகவே வளரும். அதுக்கப்புறம் வந்து அது வந்து செட் பண்ணக்கூடிய பிளேஸ் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ஸுங்க. நம்ம வந்து ரொம்ப வெயில்லையும் வைக்கக்கூடாது, ரொம்பவும் நிழல்லையும் வைக்கக்கூடாதுங்க. ஒரு மீடியம் லைட் இதுக்கு தேவை இருக்குங்க. மீடியம் சன்லைட் நமக்கு ஃபோக்கஸ் கிடைக்கக்கூடிய பிளேஸில் வந்து இதை வந்து வச்சோம் அப்படின்னா நல்ல செழிப்பாக நல்ல பசுமையாகவே இருக்கக்கூடிய செடி தாங்க. நிறைய பூக்களும் கொடுக்குங்க. ஆனால் எந்த பூச்சி தாக்குதலுமே இந்த பிளான்ட்ஸில் இருக்காதுங்க. நல்லாவே செழிப்பாகவே வளரக்கூடிய பிளான்ட்ஸ் தாங்க. அதோட லீவ்ஸ் கூட பார்க்குறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு நல்லா வந்து ஃப்ளவர்ஸையும் தரக்கூடிய, எந்த கேரும் அதிகமாக இல்லாமல் வளரக்கூடிய பிளான்ட்ஸ் தாங்க. ஆனால் வந்து இதுக்கு வந்து மாய்ஸ்ட்ரேஷன் வந்து லைட்டாக வந்து எப்போவுமே அந்த பாட்டில் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். ரொம்ப வந்து தண்ணி வந்து ஸ்டே ஆகவும் கூடாதுங்க. ஆனால் ட்ரைனேஜ் ஹோல் வந்து மொத்தமாகவே இருக்கணும். ஆனால் எந்த பிளாக்கும் இருக்காமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த ரூட்டு வந்து நல்லாவே வந்து நல்லாவே அந்த வேர் அழுகாமல் நல்ல நல்ல ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. இதோட லீவ்ஸ் பாருங்கள், எந்த என்ன அழகாக இருக்குது, எவ்வளோ வந்து க்யூட்டாக இருக்குது. அந்த பெனானா லீஃப் மாதிரியே இருக்குது பார்த்துக்கோங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது. அது நல்லா செழிப்பாக வளர வளர அது வந்து அந்த லீவ்ஸ் வந்து ரொம்பவே நல்லா பார்க்குறதுக்கும் க்யூட்டாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது இந்த ஃப்ளவர்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் கார்டனில் இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் வந்து நீங்கள் வச்சுக்கலாங்க. எந்த கேரும் வேண்டாங்க, ஈஸியாகவே நம்ம வளர்த்துக்கலாம். லோ மெயின்டெனன்ஸே போதுங்க. இந்த மாதிரி பிளான்ட்ஸ் நீங்களும் வச்சுக்கோங்க. நல்லாவே ஒரு ஃப்ரெஷ்னஸோட ஒரு நல்ல ஒரு ஃபீலிங் நமக்கு இருக்கும். அண்டு இந்த பூக்களை பார்க்கக்கூடிய டைமிங்கில் நல்ல ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.